சரி, நான் சூர்யா சிவாட்ட பேசின ஆடியோ தானே லீக் ஆச்சு, நான் சூர்யா சிவா பொண்டாட்டி கிட்ட பேசின ஆடியோ லீக் ஆச்சா, அது வந்துச்சுன்னா கூட என்னடா டக்குன்னு இது வெளியில வந்துருச்சுன்னு நாளைக்கு நான் யோசிப்பேன், இவங்கிட்ட பேசினது வந்ததுக்கெல்லாம் என்னன்னு சொல்லி, சார் நீங்கள் என்ன ஆயுதம் எடுக்கிறீங்க, நீங்க என்ன விமர்சனம் செய்யறீங்களோ அதை தான் நான் செய்ய முடியும். குற்றம் நடந்துச்சுன்னா போதுமா, உடனே சாட்டை எடுத்து நாட்டை திருத்திடுவான். முதல்ல உன்னைய திருத்தணும்டா, நீ யோகிதமா இருக்கிறியாங்கிறதான் என் கேள்வி. சார் நான் வெளிப்படையாவே சொல்றேன், சவுக்கு சங்கர் பார்ட் டூ அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களிடம், அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆண்களிடம் ஆபாசமாக பேசிய ஆடியோக்கள் இருக்குது. இப்போ ஒண்ணு ஒண்ணா நான் போடுறேன். நாளைக்கு இவன்ட்ட காசு வாங்கிட்டு அங்கிட்டு அடிக்கிறது, அங்கிட்டு காசு வாங்கிட்டு இங்கிட்டு அடிக்கிறது, இதுதான் அந்த புரோக்கரிசம் வேலை தான். சீமானிசம்லாம் இல்ல, அது புரோக்கரிசம். உங்களுக்கு அந்த மைதானம் தேவைப்பட்டுச்சு, நீங்க மாநில தலைவர்கிட்ட வந்து மண்டிட்டீங்கல்ல, நாளைக்கு மரியாதையோட செஞ்சு கொடுத்தாருல. இப்ப உதயநிதியை பத்தி இனிமேட்டு எதுவுமே பேச மாட்டேன், எந்த வீடியோவும் போட மாட்டேன் நீ எழுதி கொடுத்துட்டுமா அவனை வந்திருக்கிற. ஆம்பளையா இருந்தா உதயநிதி ஸ்டாலினை பத்தி ஒத்த வீடியோ போடு. முக்கியமான பிரமுகர் ஒருத்தர் பாஜகவில் இருக்கவர் saattai dhuraimurugan பின்னாடி இருக்கிறார். இங்க நடக்கிறதெல்லாம் அவர் தான் சொல்றாரு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக பாஜகவுடைய திருச்சி சூர்யா அவர்கள் இணைந்திருக்காங்க. அவரோட தான் நம்ம இன்னைக்கு உரையாட போறோம். வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த saattai dhuraimurugan அவர்களுக்கும் உங்களுக்குமே வந்து ஒரு மோதல் போக்கானது போயிட்டு இருக்கு. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து நீங்க பேசுறீங்க பொதுவெளியில அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி மாவட்ட ஆணையர்கிட்ட ஒரு புகாரும் கொடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக நிறைய புகார்கள் நாம் தமிழர் கட்சி சார்பா உங்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தனிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கையை இழுத்து தான் பேசணுமா? இதுதான் அரசியல் நாகரிகமா?
பொதுவாக அரசியல் நாகரிகம் அப்படிங்கிற பார்வையில பாத்தீங்கன்னா அது தவறுதான். ஆனா ஒரு சில பேருக்கு எப்படி சொன்னா உரைக்கும், அவங்க என்ன ஆயுதம் நம்மளை சார்ந்து எடுக்கிறாங்கிறத பொறுத்து தான் நம்ம அவங்கள திரும்பி அந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியும். saattai dhuraimurugaனுடைய சமீப காலங்களில், கடந்த காலங்கள்ல அவர் நடிகர் ரஜினிகாந்த்ல இருந்து ஆரம்பிச்சு, கேப்டன் விஜயகாந்த்ல இருந்து ஆரம்பிச்சு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ல இருந்து, டிடிவி தினகரன் ஐயா அவர்கள்ல இருந்து, ஓபிஎஸ்ல இருந்து, இது மாதிரி மூத்த தலைவர்கள் எல்லாத்தையும் எவ்வளவு இரண்டாம் கட்ட தலை கேவலமா விமர்சனம் பண்ணியிருக்காருங்கிற ஒரு ஒரு வீடியோவையும் என்னுடைய Twitter பதிவுல நான் டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க ஆரம்ப புள்ளி எதுன்னு பார்க்கணும். நீங்க என்னை பற்றி அவர் தனிப்பட்ட முறையான விமர்சனங்கள் என் குடும்பத்தை சார்ந்து வைக்க ஆரம்பிச்சார். நீங்க அவருடைய சாட்டைங்கிற யூடியூப் சேனலை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் டேட் வாரியா சொல்றேன். ஒரு ஒரு இடத்துலையும் சரி, நாளைக்கு வந்து என்னுடைய தந்தையை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. நாளைக்கு எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவுங்கிறது, சார் நான் இது வெளிப்படையா சொல்லிடுறேன், இது மத்த வந்து வெளிப்படையா மத்தவங்களாம் சில பேர் மூடி மறைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து திருமணமாகி காதல் திருமணம் செஞ்சேன், நான் கிறிஸ்துவ மதத்துல ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சேன்னு சொல்லிட்டு கரெக்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் தான் வெளியில பிரஸ்ஸுக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒரு கிறிஸ்துவ பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கிறேன், அது எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, அதனால அந்த பெண்ணுக்கு அச்சுறுத்தல் கொடுக்குறாருன்னு சொல்லி, அதனால எனக்கு எந்த சொத்தும் வேண்டாம், அவர்கிட்ட உறவும் வேணாம், நாளைக்கு நான் விருப்பப்பட்ட பெண்ணோட என்னை நிம்மதியா வாழ விட்டா போதும்னு சொல்லிட்டு நான் தான் சார் வெளியில வந்தேன். அவர் ஒன்றும் வீட்டை விட்டு வெளில போ, இதை செய்ய அதை செய்யுங்கிறதெல்லாம் சொல்லலை. இன்னைக்கும் சரி, தந்தை மகனுங்கிற உறவுங்கிறது கட்சிக்கு அப்பாற்பட்டு வேறு வேறு கட்சியில இருந்தாலும் நாங்க எங்களுக்குள்ளார குடும்ப ரீதியான உறவுங்கிறது எல்லாமே சுமூகமா தான் இருக்குங்கிறப்ப இதை பத்தி saattai dhuraimurugan உக்கு அவசியம் என்ன இருக்குது பேசுறதுக்கு? அவர் நாளைக்கு நாம் தமிழர் கட்சியோடைய சின்னம் வந்து முடங்கினதுக்கு பாஜக தான் காரணம், அதுக்கு அண்ணன் annamalai அவர்கள் தான் இந்த மாதிரி மேல இடத்துல பேசி செஞ்சுட்டாருன்னு சொல்லி இவங்க அதை ஒரு ப்ரொபகண்டா எடுக்க ஆரம்பிச்சப்ப நான் அதை சார்ந்து இதே மாதிரி தான் என்கிட்ட ரொம்ப பம்பி பேசிட்டு பின்னாடி போயிட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசினாருன்னு சொல்லிட்டு தான் அவர் ஆடியோ ரிலீஸ் பண்ணேன். அதுலேயுமே அவர் வந்து பாஜகவுக்கும் எங்க கட்சியோட சின்னம் முடங்கினதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவரே வாக்குமூலம் கொடுத்திருப்பார். அந்த விஷயத்துக்காக தான் நம்ம அதை ரிலீஸ் பண்ணது. இதை சார்ந்து திரும்பி அவர் வீடியோ பதிவு போடுறப்பயுமே, சரி நான் சூர்யா சிவாட்ட பேசின ஆடியோ தானே லீக் ஆச்சு, நான் சூர்யா சிவா பொண்டாட்டி கிட்ட பேசின ஆடியோ லீக் ஆச்சா, அது வந்துச்சுன்னா கூட என்னடா டக்குன்னு இது வெளியில வந்துருச்சுன்னு நாளைக்கு நான் யோசிப்பேன், இவங்கிட்ட பேசினது வந்ததுக்கெல்லாம் என்னன்னு சொல்லி, சார் நீங்கள் என்ன ஆயுதம் எடுக்கிறீங்க, நீங்க என்ன விமர்சனம் செய்யறீங்களோ அதை தான் நான் செய்ய முடியும். ஒண்ணு. இன்னொன்னு, மற்றவர்களோட ஒழுக்கத்தை பத்தியும் மற்றவர்களோட நெறியை பத்தியும் பேசக்கூடியவங்க நாளைக்கு உன்னுடைய ஒழுக்கம் என்ன, அதாவது என் மேல எந்த குறையும் இல்லை, நீ பொது வாழ்க்கையில நான் இருக்கிறேன், நீ என்னை எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்கிற சூழ்நிலையில கூட நீ இன்னொருத்தவங்களை குறை சொல்றனா கூட சரிங்களாம். உன்னுடைய தனிப்பட்ட முறையான வாழ்க்கையின் லட்சணம் என்ன, நீ அரசியலுக்கு எப்படி வந்த, இன்னைக்கு உன் வாழ்வாதாரம் எப்படி போகுது, நான் தான் சொல்றேன்ல, நான் இன்னைக்கும் அதே தான் சொல்றேன், நான் எந்த சூழ்நிலையிலையும் நான் பேசின எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் நான் பின்னாடி எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை. பொய் பேசியிருந்தாலோ அவதூறு பரப்பியிருந்தாலோ தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியும். நாளைக்கு உண்மையை பேசுவதற்கு காவல்துறை நடவடிக்கை எப்படி எடுக்க முடியும்? நான் எல்லா வீடியோலையுமே saattai dhuraimurugan ஐ பத்தியும் சீமானை பத்தியும் பேசுனது நூறு சதவீத உண்மை. நான் வெளிப்படையாவே சொல்லியிருக்கிறேன் அவர்கிட்ட, நாளைக்கு இது நீங்க எந்த விஷயத்துல நான் பேசுனது பொய்யுங்கிறத ஆதாரப்பூர்வமா நிரூபிங்க, நாளைக்கு நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லியிருக்கிறேனே தவிர அவர்களுடைய அறம் என்ன, அவர்களுடைய நெறி என்னங்கிறத பேசணும்ல சார். நான் தான் இப்பயும் சொல்றேன் அவர்
இந்த இந்த சண்டை இந்த சண்டை வந்து நீங்க அந்த எலெக்ஷன் டைம்ல ரிலீஸ் பண்ண ஆடியோல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
சார் அதுக்கு முன்னாடியில இருந்தே அவர் என்னை பற்றி சில விமர்சனங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காரு. நான் எப்பெல்லாம் வந்து பேசும் பொருளாக இருக்கிறேனோ அப்பெல்லாம் அவர் பெரிய நான் தான் நான் தான் சொல்றேன்ல, நீ ஒரு கட்சி சார்ந்து ஒரு பதவியில இருக்கிற, நீ ஒரு யூடியூப் சேனல் நடத்துற அப்படின்னா நாளைக்கு இப்ப புதுசா ஒரு ஆபீஸ் திறந்திருக்காரு சென்னையில, அதுக்கு பத்திரிகை அடிக்கிறப்ப ஈழத்தமிழர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய விளங்கக்கூடிய saattai யூடியூப் சேனல்னு பத்திரிகையில போடுற. ஆனா நீ பத்திரிகையில போடுற நீனு அதை சார்ந்து நாளைக்கு நீ அப்படி செயல்படுறியா அப்படின்னா கிடையாது. ஆனா நடுநிலையாளர்னு காட்டிக்கணும்னு தன்னை நினைக்கிற, எல்லா அரசியல் கருத்துக்களும் பேசணும்னு நினைக்கிற, ஒரு கட்சி சார்ந்து நீ வேலை செய்யற, கட்சியில பொறுப்பு இருக்க, கட்சியில இருக்கிற நீ ஒரு யூடியூப் சேனல் நடத்துற அப்படின்னா அதை கட்சி சேனலா நடத்து, யாரு வேணான்னு சொல்ல. இவரு எங்க நடந்தாலும் குற்றம் நடந்துச்சுன்னா போதுமா உடனே saattai எடுத்து நாட்டை திருத்திடுவாங்க. முதல்ல உன்னைய திருத்தணும்டா, நீ யோகிதமா இருக்கிறியாங்கிறதான் என் கேள்வி சார். நான் வெளிப்படையாவே சொல்றேன், நீங்க வந்து சவுக்கு சங்கர் பார்ட் டூ, இவரு இவரு இவருக்கும் புரோக்கர் வேலை தான், இவரும் பணம் வந்து ஒருத்தவங்களை அடிச்சு பணம் புடுங்கிறது. நீங்க அவருக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வந்துச்சோ கூடிய விரைவில் saattai dhuraimuruganுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கூடிய விரைவில் வரும். அதே வேலை அவன் என்னென்ன ஸ்டைல் சவுக்கு சங்கர் ஃபாலோ பண்றானோ அதை சேம் பேட்டர்ன் நீங்க நல்லா பாருங்க. சமீப காலமாகவே அவர் அலுவலகம் திறந்த பிறகு நிறைய சேனல்கள் பேட்டி எடுக்க வராங்க அப்படின்னா என் என் ஆபீஸ்க்கு வந்துருங்க, என் ஸ்டூடியோக்கு வந்துருங்கிறது. நீங்க சவுக்கு சங்கர் எப்படி ஒரு எய்த்தாப்புல ஒரு ரோலிங் சேர்ல தான் பின்னாடி அவர் யூடியூப் சேனல் பேரை வச்சுக்கிட்டு ஒரு டேபிள்ல எய்த்தாப்புல நிறைய ஆள் உட்காச்சுக்கிட்டு பேசுவாரோ அதே ஸ்டைல தான் இப்ப இவன் பேட்டி கொடுக்குறான். அதே மாதிரி அவர் எப்படி ரெண்டு பேர் பத்திரிகையாளர் எய்த்தாப்புல வச்சுட்டு நீ எனக்கு கேள்வி கேளு நான் பதில் சொல்றேன்னு சவுக்கு சங்கர் பேசுவாரோ, இப்ப அதே சிஇஓ மாதிரி இப்ப இவனும் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இது மாதிரி ஆனா
இல்ல, saattai dhuraimurugan அவர்களுடைய வளர்ச்சி தான் நமக்கு பிரச்சனை இப்போ.
சார் வளர்ச்சி எப்படி வருதுங்கிறது இருக்குல்ல, நீ அவர் செஞ்சதுதான் நீ செய்யற. நீ நாளைக்கு மிரட்டி பணம் சம்பாதிக்கிற. இங்க உட்கார்ந்துகிட்டு கனிம கேரளா பார்டர்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வள திருட்டுகள் நடக்குது, சபாநாயகர் அப்பாவு வந்து கல்குவாரிகள் நடத்துறாருன்னு சொல்லி பெரிய நம்ம ஊழல் ஸ்கேமை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க எப்படி மணல் குவாரிகளை மிரட்டி சவுக்கு சங்கர் பணம் வாங்குறாரோ அது மாதிரி கல் குவாரிகளையும் நாளைக்கு மலை உடைக்கிறவங்களையும் நீங்க கனிம வளத்தை திருடுறீங்கன்னு சொல்லி கொள்கைவாதிகள்னு பேசிக்கிட்டு நீங்க மிரட்டி பணம் வாங்குறீங்க. இதுதான் உங்களுடைய அறம். தனிப்பட்ட முறையான வாழ்க்கையை பற்றி நான் யாருக்கிட்டையும் நான் பொது தளத்துல விமர்சனம் பண்ணவதில்லைன்னு சொல்றாரு. நான் நேத்திக்கு நடிகர் ரஜினிகாந்தை பற்றி அவர் பேசிய ஒரு வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அவர் மேடையில பேசினதை அவருடைய மருமகன்ல இருந்து மகள்ல இருந்து அவர்களுடைய தனிப்பட்ட முறையான வாழ்க்கையை எவ்வளவு கொச்சையாக பேசுறாருன்னு பாருங்க. அவருடைய அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களிடம் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆண்களிடம் ஆபாசமாக பேசிய ஆடியோக்கள் இருக்குது. இப்போ ஒண்ணு ஒண்ணா நான் போடுறேன், அதெல்லாம் பாருங்க. இவங்க எல்லாம் அறத்தை பத்தி பேசலாமா? இதே வண்டார் தமிழ்மணியன்னு சொல்லி நாளைக்கு மதுரையில கட்சி நாம் தமிழர் கட்சியில பொறுப்புல இருந்தவர் ஒருத்தரை அவரை அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணி அவரோட எட்டு வயது குழந்தைய அவ்வளவு மோசமா பேசி அவங்க அம்மா நாளைக்கு அந்த பேச்சு தாங்க முடியாம பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்கிட்டு செத்து போயிட்டாங்க. இது அவ்வளவும் இவனால. விஜயலட்சுமி ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி வெளியில அனுப்புற இவனுக்கு அறம் இல்லையா? இதே நாளைக்கு நாம் தமிழர் கட்சியில ஒரு முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு சீமானை பத்தி திட்டின வீடியோக்கள் வெளியில வந்துச்சு. அதையும் ரெக்கார்ட் பண்ணி வெளியில விட்டது இவன் தான். எல்லா இடத்துலயும் இவனோட வேலை.
இல்ல, அப்போ அவர் சிறையில இருந்தாரு. அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது அவர் சிறையில இருந்தாரு.
அத அந்த வீடியோவில் இருக்கவர்களே சொல்றது, அந்த வீடியோ எடுத்தவங்க இவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க, இவன் தான் அதை வெளியில பப்ளிஷ் பண்ணியிருக்கிறது. அந்த வீடியோவில் இருந்தவர்களுடைய நேரடியான வாக்கு மூலமே என்கிட்ட இது saattai dhuraimurugan தான் வெளியிட்டது அப்படிங்கிறது. எல்லா விஷயத்திலையுமே இவனோடைய ரோல் தான் அங்க இருக்குதுங்கிறப்ப சார் நான் வெளிப்படையா சொல்றேன். இப்ப அவங்களுடைய கட்சி தரப்புல இருந்தே என்ன ஒரு சில பேருக்கு இந்த கீழே கமெண்ட்ல வரப்ப யார் யார் கூட வாழ்ந்தா என்ன, யார் எத்தனை பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இருந்தா எவன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டா உனக்கு என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், அது நீங்க தனிப்பட்ட முறையான விஷயம், நான் அதுல யாருமே தலையிட முடியாது. உனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குது, அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்குதுன்னா அதுல நான் தலையிடணும், அதுல மூக்க விடணும், அதுல விமர்சனம் செய்யணுங்கிறது என் எண்ணம் இல்லை. ஆனால் முத்துக்குமார் அப்படிங்கிறவர் தான் ஈழத்தமிழ் போராளிகளின் அடையாளமாக இருந்தவர். தமிழ் படை தேசிய படைன்னு சொல்லி படையை உருவாக்கியவர். வேலூர் சிறைச்சாலை தாக்குதல்ல அவருடைய முக்கிய பங்கு, அவருடைய அள அளப்பரியாத விஷயங்கள் நாளைக்கு ஈழத்தை சார்ந்த அவருடைய செயல்பாடுகள் எப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவரை நாளைக்கு ஒரு முன்முதாரணமா வச்சுதான் இங்க நாளைக்கு பல பேர் அந்த சித்தாந்தத்துக்குள்ளார வந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் ஈழத்துக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு கூட தெரியாது. ஏன் நாளைக்கு சீமான் தன்னை கிறிஸ்துவன்னு வெளியில சொல்லிக்கிறதுக்கு தயங்குறாரு? ஏன் அப்ப மாட்டுக்கறி சாப்பிடுங்கன்னு சொல்றப்ப அது நாளைக்கு மத அரசியலாக மாறும்னு பயப்படுறீங்களா? உங்களுடைய சொந்த சகோதரர் நாளைக்கு சென்னையில ஒரு ஒரு சர்ச்சில் பாஸ்டரா இருக்காரு, அவருடைய பேர் பீட்டர், அவரோட உங்களோட சொந்த தம்பி.
சொல்லுங்க. நானும் என் பேர் சைமன் தான், நான் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன் சொல்லுங்க. ஏன் நாளைக்கு அதை சொல்ல மறுக்கிறீங்கிற மாதிரி ஏன் முத்துக்குமார் நான் தான் சொல்றேன் சார், நான் கிறிஸ்தவ மதத்துல ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் bjp ல இருக்கேன், இந்துத்துவா கட்சி, இங்கே நாளைக்கு இப்பெல்லாம் மத்த மதத்தை உடக்குவாங்க. இப்ப நான் வெளிப்படையா தானே பேசுறேன், பெருமையா தானே பேசுறேன், என்னையும் இந்த கட்சியில மாநில பதவியில தானே வச்சிருக்கிறாங்க. நீ ஏன் ஆனா நாளைக்கு நீ வெளிப்படையா சொல்ல, ஆமா முத்துக்குமாரோட மனைவியை தான் நான் மறுமணம் செஞ்சேன்னு சொல்லிட்டு போங்க, ஏன் உனக்கு அதுல நாளைக்கு இவ்வளவு பிரச்சனை? இதுக்காக தானே இவ்வளவு பண்றீங்க. நீங்க அவருடைய அடையாளத்தை அழிச்சிருக்கீங்க சார். அந்த கட்சியோடைய அடையாளமோ அந்த சித்தாந்தத்தோட அடையாளமே அவர் தாங்கிறப்ப இன்னைக்கு சீமான் எந்தெந்த மேடைகள்ல நாளைக்கு முத்துக்குமாரை பத்தி எத்தனை மீட்டிங்ல பேசியிருக்காரு? முத்துக்குமார் இல்ல அப்படின்னா சீமான் கட்சிக்குள்ளார வந்திருக்க முடியுமா? சீமான் இன்னைக்கு நாளைக்கு ஈழ போராளின்னு சொல்லிக்கிற அளவுக்கு நாளைக்கு ஏதோ ஒரு தகுதி இருந்திருக்குமா? அவரை பத்தி நாளைக்கு எந்த கூட்டத்துல அவர் பேசியிருக்காரு? அவருடைய சமாதிங்கிறது எங்க சார் போச்சு? சரி, நான் தான் சொல்றேன் அந்த இடத்துல சமாதி இல்ல, அங்க இருக்கிற பணத்தை வெளியில எடுத்து மாத்தி வச்சுட்டாங்க, நான் தான் சொல்றேன்ல, நீ ப்ரூவ் பண்ணு. நாம் தமிழர்ல இருக்கிறவங்க இவ்வளவு பேர் தேவையில்லாத பேச்சு பேசுறீங்கல்ல. உங்களுக்கு உங்களுடைய வேலை என்னன்னா ஒருத்தன் அவதூறு பேசுவது. அவதூறு பேசுறத பத்தி எல்லாம் இவங்க பேசலாமா? இவங்க வேலையே அதான். எங்கேயாவது கொள்கை சித்தாந்தம் பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க. நாளைக்கு இவன்ட்ட காசு வாங்கிட்டு அங்கிட்டு அடிக்கிறது, அங்கிட்டு காசு வாங்கிட்டு இங்கிட்டு அடிக்கிறது, இதுதான் அந்த புரோக்கரிசம் வேலை தான். சீமானிசம்லாம் இல்ல, அது புரோக்கரிசம்.
அவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க பிரஸ் மீட்ல நேத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி எப்பெல்லாம் கொஞ்சம் பேசுபொருளாகுதோ, கொஞ்சம் வளர்ற மாதிரி தெரியுதோ, அப்பொழுதெல்லாம் annamalai அவர்களுடைய தூண்டுதல் அடிப்படையில annamalai இல்ல annamalai அவர்களுடைய தூண்டுதல் அடிப்படையில நீங்களும் அமர் பிரசாத் ரெட்டியும் வந்து நாம் தமிழர் கட்சி குறித்தும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் குறித்தும் சீமான் குறித்தும் வந்து பேசுறீங்க, இதெல்லாம் வந்து annamalai அவர்களுடைய தூண்டுதல்ன்றாங்க.
விஜயலட்சுமி விஜயலட்சுமி வந்துடுறாங்களா சார்? அதாவது ஒரே ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தை வந்து நீங்க எப்படி கையாளுறீங்களோ அப்படிதான் நாங்களும் கையாள முடியும். நீ தேவையில்லாம எங்க தலைவரை விமர்சனம் செய்ய ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்கள் தரப்பிலிருந்து அதுக்கு ரிட்டாலியேஷன் இருந்துதான் ஆகணும். ஏன்னா அது எங்களுடைய கட்சி, நாங்க பொறுப்புல இருக்கிறோம், நாளைக்கு எங்களுடைய தலைவருங்கிறப்ப நீ என்ன வேணாலும் பேசுவ. இவ்வளவு யோகிதமா தகுதியே இல்லாதவனா கட்சி நடத்துற, அதுக்கு கீழே ஒன்னத்துக்கும் உருப்படி இல்லாதவனா கட்சியில உறுப்பினரா இருக்கிற, உங்களுக்கே நாளைக்கு இவ்வளவு ரோசம் இருக்குது, என் தலைவனை பத்தி பேசிட்டேன், நாளைக்கு என் கட்சியை பத்தி பேசிட்டேன், நாலு பேர் Twitter ல நாளைக்கு வாய்க்கு வந்ததை பேசுறப்ப நாங்க எப்படி எங்கள் கட்சி சித்தாந்தத்தையோ எங்கள் தலைவரை பேசுவதை நாளைக்கு நாங்க பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? அது நாளைக்கு பண்ணதான் செய்வோம் சார். நீங்க நாளைக்கு நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நேத்தி கூட அவருடைய யூடியூப் சேனல்ல அந்த இதே மாதிரி எய்தாப்புல ரெண்டு பேரை பேட்டி எடுக்க வச்சுக்கிட்டு இவர் உட்காந்துக்கிட்டு பதில் சொல்றாரு. அதுல வந்து அந்த அதாவது கீழே கேள்வி கேட்டதுக்கெல்லாம் இவர் பெரிய வெங்காயம் பதில் சொல்றாராம். அதுல வந்து உதயநிதியை பற்றி நீங்கள் சமீப காலங்களில் விமர்சனம் செய்வதே இல்லையா ஏன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு. அப்படின்னா அவரு மந்திரி ஆனதுக்கு அப்புறம் ஏதாவது ஆக்டிவா இருந்தா அவரை பத்தி விமர்சனம் செய்யலாம். அவரே ஸ்லீப்பிங் மோட்ல இருக்காரு, ஒண்ணுமே செய்யாதவரை பத்தி நம்ம ஏன் விமர்சனம் பண்ணிக்கிட்டு? ஏன் நடுங்குதா நடுங்குதாங்க? வெளியில குண்டாசில இருந்து சிறைச்சாலையில இருந்து வெளியில வந்தப்போ உதயநிதியை பத்தி இனிமேட்டு எதுவுமே பேச மாட்டேன், எந்த வீடியோவும் போட மாட்டேன்னு நீ எழுதி கொடுத்துட்டுமா அவனை வந்திருக்கிற. ஆம்பளையா இருந்தா உதயநிதி ஸ்டாலினை பத்தி ஒத்த வீடியோ போடு. ஏன் நாளைக்கு அப்ப இன்னொன்னு டார்கெட்னா அப்ப நாளைக்கு நீ பாஜகவை அடிக்கிறனா எடப்பாடியின் கைகூலியாக சீமான் செயல்படுகிறாரா? திமுகவையும் பாஜகவையும் நாளைக்கு அட்டாக் செய்வது மட்டும்தான் அவருடைய ஸ்டேட்மெண்டா இருக்கிறத தவிர ஏன் சார் ஏடிஎம்கே பேச மாட்டேங்கிறாரு?
அப்படி இருக்கிறப்ப எங்களை சார்ந்து அவர் பேசக்கூடிய விமர்சனங்கள் சார் தனிப்பட்ட முறையான தாக்குதலில் கையில் எடுப்பவர்கள் அவர்கள். நாளைக்கு அப்ப எங்க குடும்பத்திலாம் நாளைக்கு மாணவராசம் இல்லையா, இவர் மட்டும்தான் கவரிமான் ஜாதியில பிறந்தாரு, நாங்களாம் என்ன ஊர்ல குப்பை தொட்டியில தூக்கி போட்டு போனாங்களா? இவன் எங்க அப்பாவை பத்தி பேசுவான், எங்க அம்மாவை பத்தி பேசுவான், தலைவரை பத்தி பேசுவான், கட்சி சித்தாந்தத்தை பேசுவான். இவரு என்னென்ன இவரு என்னென்ன ஆதாயங்கள் பாஜகவோட தலைவர்கிட்ட வேணும்னு வாயை புத்திட்டு வந்து கேட்டப்பெல்லாம் நாளைக்கு தெரியலையா? இதே வாயால நாளைக்கு நீ
என்ன ஆதாயம் கேட்டாங்க? என்ன ஆதாயம் கேட்டாங்க சார்?
சார் எல்லாத்தையும் தான் நான் நான் கட்சியுடைய கூட்டங்கள் நடப்பதற்கு உங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறதுக்கு கூட ஒருத்தனுக்கு தகுதி இல்லாம இருந்துச்சு. சென்னைக்குள்ளார உனக்கு வீடு கொடுக்கலங்கிறத மீறி உன் கட்சியோட பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு ஒருத்தன் கூட இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன இடத்துல அன்னைக்கு நாளைக்கு மத்திய அரசாங்கத்தோட ரயில்வே கிரவுண்ட்ல தான் உங்களுக்கு ஜி கார்னர் திருச்சியில உங்களுக்கு அந்த மைதானம் தேவைப்பட்டுச்சு. நீங்க மாநில தலைவர்கிட்ட வந்து மண்டிட்டீங்கல்ல, நாளைக்கு மரியாதையோட செஞ்சு கொடுத்தாருல. எதுனாதான் சித்தாந்த ரீதியான எதிர்கட்சியா இருந்தாலும் ஒரு கட்சிங்கிற ஒரு மனநிலையில நம்ம கிட்ட வந்திருக்காங்கிறதுக்காக செஞ்சு கொடுத்தாருல. அது மாதிரி உங்களுக்கு ஆதாயம் தேவைங்கிறப்ப மட்டும் எங்க தலைவர்கிட்ட வந்து நாளைக்கு ஏன் நீங்க கட்சி சித்தாந்தம் நான் கொள்கை என்னோட நான் நிக்கிறேன், நான் எங்கேயும் நான் வெளில போக மாட்டேன்னு பேசுறவங்க அப்புறம் எதுக்கு சார் உனக்கு தேவைங்கிறப்ப திரும்பி வந்து எங்கிட்ட மண்டிடுறீங்க? இதுதான் இவர்களுடைய குணம். saattai dhuraimuruganோட குணம் இதுதான். அவருடைய சிறைச்சாலை வாழ்க்கை முடிவுக்கு வந்ததுக்கு அன்பில் மகேஷும் டிஆர்பி ராஜா கிட்ட போய் மண்டிட்டாரு. நாளைக்கு இதுக்கு மேல நான் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேச மாட்டேன், எனக்கு இதை வெளில வாங்கி எடுத்து கொடுங்கன்னு. இன்னைக்கும் அவர்கள் நேரடியாக அந்த அமைச்சர்களிடம் தொடர்புல இருக்கிறார். அவருக்கு வேணுங்கிற ஆதாயத்தெல்லாம் பெற்றுக்குவாரு. ஆனா அந்த ஆதாயத்தை வாங்கிட்டு நாளைக்கு திரும்பி அவர்களை பற்றி விமர்சனம் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா, ஏன்னா நடுநிலையாளர் பத்திரிகையாளர் காட்டுகிறார்ல, அப்படி ஒருவேளை அவங்களை பத்தி ஏதாவது வீடியோ போட்டா, அண்ணா நானா போடலண்ணே, சீமான் அண்ணா கூப்பிட்டு போட சொன்னாரு, என்னால் தவிர்க்க முடியல, அதனாலதான் போட்டேன், நல்ல மாதிரி நடிச்சுக்கிறது. ஏன் உனக்கு இந்த நாடக கம்பெனி? உண்மை இதுதான் சொல்லிட்டு போ சார். அவர் பதினஞ்சு வாழ்க்கை பதினஞ்சு வருஷமா நான் பொது வாழ்க்கையில இருக்கிறேன். நான் இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட குறைஞ்சது இந்த ரெண்டு வருஷத்துல நான் குறைஞ்சது ஐநூறு பேட்டிக்கு மேல கொடுத்துருக்கேன். எங்கேயாவது யாரையாவது தனிப்பட்ட முறையான தாக்குதல்ல நான் ஈடுபட்டிருக்கேன். நான் திமுகவில இருந்து வெளியில வந்தாலும் அன்னைக்கு அங்க அந்த கட்சிக்குள்ளார என்னென்ன நடக்குதுங்கிறத பத்தி பேசியிருக்கிறேன். நாளைக்கு என்ன ஊழல்கள் நடக்குது, அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் கட்சியை சார்ந்து என்ன சீனியாரிட்டி இருந்துச்சு, எப்படி நாளைக்கு ஸ்டாலின் தலைவரானாரு, உதயநிதி ஸ்டாலின் என்ன தகுதி இருக்குன்னு அதை சார்ந்த அரசியல் விமர்சனங்கள் வச்சிருக்கேன் தவிர தனிப்பட்ட முறையான தாக்குதல்ல இறங்கினதில்லை. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க அவ்வளவு பேரோட ரகசியமும் எனக்கு தெரியும். எங்கேயாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பேனா? இல்ல எந்த அரசியல் கட்சி தலைவரையாச்சும் யாராவது தனிப்பட்ட முறையில தாக்கியிருப்பேனா? ஆனால் நீங்கள் என்னை தாக்கும் போது நான் திரும்பி அதை அடிக்க தான் செய்வேன். ஏன்னா நீ யோகிதமா இருந்தா பரவாயில்லையா, நீ உன் வாழ்க்கையை பத்தி உள்ள போய் திவன் சொல்ற மாதிரி நாலு பக்கெட்டு திருப்பினால நாறுதுங்கிற மாதிரி மூடி வைக்கிற மாதிரி இருக்குது. நீ நாளைக்கு எந்த வகையில நாளைக்கு மற்றவர்களை விமர்சனம் செய்கிறா, நீ என்ன பேசுறாங்கிறத எப்படி சார் பேசாம இருக்க முடியும்? நாளைக்கு புகார் கொடுக்க போறீங்க ஒரு இடத்துல, அதே இடத்துல புகார் கொடுத்துட்டு வெளியில வந்து அதுக்கே நாளைக்கு கேஸ் பண்ணணும். சார் நான் என்ன சொல்றேன், அவர்கள் கொடுத்த புகாரை சட்ட ரீதியாக சந்திக்க நான் தயாரா இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வக்கீல தான், இந்த ஈனம் அவங்க இவன் பேசினா அவதூறுலாம், நாளைக்கு இவன் மேல எவ்வளவு கம்ப்ளைண்ட் போடணும், எவ்வளவு கேஸ் சேக்ஸ் பண்ணணும் இருக்கு. என் மேல அவங்க கொடுத்ததுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா எனக்கு சம்மன் சர்வ் பண்ணுவாங்க. நான் அதற்கு உண்டான விளக்கத்தை நான் போலீஸ்ட்ட கொடுத்துக்கிறேன். எனக்கு எதுனாலும் நான் சட்ட ரீதியாக சந்தித்துக் கொள்ள தயார். நீ நீ ஒரு கமிஷனர் ஆபீஸ்க்கு வாசல்ல வந்துட்டு நடவடிக்கை எடுக்கலன்னா நாளைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும் அப்படிங்கிறியா, இதுக்கே அவன் மேல கேஸ் பண்ணணும்.
நானு சார், நானும் அதே திருச்சியில் பிறந்து வளர்ந்தவன் தான். ரொம்பலாம் கஷ்டப்படுவான் நான் தலைவன். எதா இருந்தாலும் நேரடியா எந்த நேரம் எத்தனை மணிக்கு எங்க வரணும்னு சொல்ல சொல்லுங்க. நாளைக்கு யாருனால சட்டம் ஒழுங்கு கெடுது, யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னு பாத்துக்குவோம். ஒரே ஒரு வேண்டுகோள் saattai dhuraimuruganுக்கு, தயவு செய்து இந்த சில்லுண்டி பசங்கள்லாம் அமுச்சு விடாம ஒண்ணும் முடிஞ்சா அவங்க அண்ணனை கூப்பிட்டு வர சொல்லுங்க, இல்ல இவனை வர சொல்லுங்க. இந்த P K forty seven A K seventy five எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட எடுத்துட்டு வர சொல்லுங்க. யாருனாலும் என்ன சட்டம் ஒழுங்கு கெடுதுன்னு பாத்துருவோம். இவனை விட அப்பே சுப்பெல்லாம் பார்த்துட்டு தான் பதினஞ்சு வருஷம் அரசியல் இருக்கிறோம். எங்க இருந்தோ அந்த நாய் திருச்சியில வந்துகிட்டு இது ஆடும், இதுக்கு நான் பின்னாடி நாலு பேர் சில்லுண்டி பையில சும்மா அவன் வயசு வந்தானா ஓட்டர் ஐடி இருக்கான்னு கூட தெரியல, அவனெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சட்டம் ஒழுங்கு கெடுத்துருவாரான். நாங்க ஐயோ ஐயோ அப்படின்னு பயந்து போய் வீட்டுல உட்காந்துருவோமா? அதே ஊருக்குள்ளார தான் அவனும் இருக்கிறான், அங்கதான் அவன் கூட இருக்குது. மத்தவங்க அவன் சொந்த பந்தம் குடும்பம் குட்டின்னு எல்லாம் அங்கதான் வாழுது. நாளைக்கு இவர் செஞ்சிருவாரா இல்ல செய்யற அளவுக்கு நாங்க விட்டுருவோமா? அது வரைக்கும் நாங்க என்ன விரல் சுப்பிட்டு இருப்போம்னு நினைச்சானா? பேசுறதுக்கு மைக் இருக்குன்னு வாய்க்கு வந்து எல்லாம் பேசக்கூடாது சார். நான் தான் சொல்றேன்ல, எங்க வரணும், ஏன் அவர் கஷ்டப்படுறாரு, எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்ல சொல்லுங்க, நானே வரேன், நேரடியாகவே சந்திச்சுக்குவோம். சட்ட ரீதியாகவும் அந்த வழக்கை நான் சந்திக்க தயாரா இருக்கேன். இல்ல இவரு சட்ட போராட்டத்தை நாங்க கை விட்டுட்டு நாங்க சட்டம் ஒழுங்கை கெடுக்கிறதுக்கு தயாராயிட்டோம்னா அதுக்கும் நான் தயாரா இருக்கிறேன். நீங்கள் என்ன ஆயுதம் எடுக்கிறீங்களோ அது
திமுக இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னு சொல்றீங்கல்ல, திமுக இருந்து நாங்க வெளியே வந்துட்டேன் அப்படின்னு வந்து எல்லா பேட்டி எல்லா பேட்டியிலும் வந்து சொல்றீங்க. ஆனா திமுகவுக்கு நெருக்கமாக இருக்க பல்வேறு யூடியூப் சேனலுக்கு போய் பேட்டி கொடுக்குறீங்க. குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து சாடி பேசுறதுக்கு வந்து அந்த யூடியூப்களை வந்து கையில் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல போய் உட்காந்து பேசுறீங்க. இப்போ அந்த அதுல நீங்க பேட்டி கொடுத்த சில சேனல்ல சார்ந்தவங்க வந்து உங்களை பத்தி என்னென்ன பதிவுகள்லாம் போட்டாங்க முன்னாடி நீங்க அந்த கட்சியில இருந்து வெளியே வந்தப்போ அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் மறந்துட்டு இப்பொழுது வந்து நம்மளுக்கு ஒரே அட்டாக் வந்து நாம் தமிழர் கட்சி அட்டாக் பண்றதுதான், அதுக்கு யார வேணா நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்ந்த ஊடகங்கள்ல போய் பேசிட்டு இருக்கீங்களே, அது சரியான ஒரு போக்கா சார்?
சார், அதாவது சேட்டலைட் சேனலை பொறுத்த வரைக்குமே எடுத்துக்குவோம். ஏன்னா யூடியூப் சேனலை பத்தி போனா அது கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும். சேட்டலைட் சேனல்களுமே எல்லா சேட்டலைட் சேனலுமே ஒரு அரசியல் கட்சி பின்புலத்துல தான் இருப்பாங்க. நீங்க இதே அதிமுக நடத்தக்கூடிய சேனல்கள்ல டிபேட்ல கூட பாஜக சார்பா நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க. சவுக்கு சங்கர் ஆரம்ப காலத்துல இருந்தே நாளைக்கு பாஜகவையும் எங்கள் அண்ணன் annamalai அவர்களையும் கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அவருடைய சேனல்கள்ல தனிப்பட்ட முறையில bjp யை சார்ந்த மூத்த தலைவர்கள் நிறைய பேர் பேட்டி கொடுத்திருக்காங்க. நீங்க திமுகவிலிருந்து வெளியில் வந்தாலும்ங்கிறத விட நான் யாரை அடிக்கணும்னு நினைக்கிறேங்கிறது இருக்கு, யார் எடுப்பாங்கிறது இருக்கு, யார் போடுவாங்கிறது இருக்கு. மெயினான ஃபேக்டர். எல்லாரும் போட மாட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கே சொல்லணும் அப்படின்னா, ஒரு தனியார் ஒரு யூடியூப் சேனல், அவங்க கொஞ்சம் ஸ்ரீலங்கன் பேஸ்டு சேனல், அவங்க நாளைக்கு நான் saattai dhuraimurugan பத்தி பேசின விஷயங்கள் அவங்க தான் வேணும்னு எடுக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துட்டு, ஆனா அவரை பத்தி நம்ம பெருமையா பேசுற மாதிரியான ஒரு சில பூம் ஃபேக்டர்ஸ் மட்டும் வச்சு அவங்க நாளைக்கு அவங்களை ப்ரமோட் பண்றாங்க. ஸோ நான் எங்க சார் என்னுடைய எதிரி யார், நான் எதை சார்ந்து பேச போறேன், ஆடியோ வெளில வந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு என்னை வாங்கன்னு கூப்பிடுறாங்கன்னா நான் என்னைக்குமே ஒரு பழக்கம் வச்சிருக்கிறேன், என்னை யார் மதிச்சு இந்த இடத்துல எனக்கு சேனலுக்கு பேட்டி கொடுக்க வாங்கன்னு சொன்னாலும் நான் அந்த இடத்துல பேட்டி கொடுப்பது என்னுடைய வழக்கம். இது நான் saattai dhuraimuruganுக்காக மட்டும் இல்லை, அதற்கு முன்னாடியே நீங்க சொல்லக்கூடிய அந்த சேனல்கள் எல்லாத்துலயுமே நான் பாஜகவுக்கு வந்தப்பையும் பேசும் பொருளா இருந்தப்பயுமே என்னை கூப்பிட்டுருக்காங்க, நான் போய் எடுத்திருக்கேன்.
நீங்க ஃபைவ் தமிழ் சேனல்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த லயோலா கருத்து கணிப்பு சர்வே நடத்தக்கூடிய திருவாசகம் அவருடைய சேனல் தான் அது. அங்கதான் நான் போய் கொடுத்தேன். இப்ப இவங்க புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த யூடியூப் சேனலை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, நாளைக்கு நீ அந்த வீடியோ எடுக்கல அப்படின்னா உன்னை அடிச்சிருவேன், உடச்சிருவேன், போயிருவேன், வந்துருவேன்னு அவங்க நாளைக்கு வீடியோ பிரைவேட் பண்ணிடுறாங்க. நாளைக்கு என்னுடைய கருத்து நாலு பேருக்கு போகணும்னா அது எந்த தளம் கொண்டுட்டு போகுமோ அந்த தளத்தை நான் பயன்படுத்தி ஆகணும். அவங்க எந்த பின்புலத்துல இருக்காங்க. நான் என்ன கேட்கறேன்னா, அவன் திட்டினது அவன் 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 அதை தான் சொல்றேன்.
சார், உங்களுக்கு உங்கள உங்கள குறித்து அவங்க பேசின அந்த பதிவுகள்லாம் மறந்துட்டீங்களா?
அவன் திட்டினது என்னதானே சார், அதை பத்தி நான் தான் சார் கவலை பண்ணுவேன். அரசியல்ல என்னைக்குமே விமர்சனங்கள் இருக்கதான் சார் செய்யும். எல்லா இடத்துலயும் உன்னை வாழ்க, நான் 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 நீ நல்லவன்னு சொல்லணுங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நேற்றுக்கு நம்மளே திட்டின
நாளைக்கு saattai dhuraimurugan அவர்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கூப்பிட்டாலும் நீங்க போய் பேட்டி குடுப்பீங்க சாட்டையில.
சார், அதாவது எதிரிகள் வேற, விமர்சனங்கள் வேற. அதாவது இவனுக்கும் எனக்கும் டோட்டலா இது வரைக்கும் நீங்க சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல நான் யாரையாச்சும் அப்படி ஒன் டு ஒன் கிளாஷ் பண்ணியிருக்கேனா? அவங்களுடைய விமர்சனங்கள் கட்சி சார்ந்து இருந்துச்சு, தனிப்பட்ட முறையான விமர்சனங்களாக இருந்துச்சு, சித்தாந்த ரீதியா இருந்துச்சுங்கிறப்ப அது வேற
இல்ல சார், நீ கட்சி சார்ந்து இல்ல. நீங்க வந்து நீங்க வந்து ஏதோ ஆக்சிடென்ட் பண்ணீங்க மது போதையில அப்படின்லாம் நெறைய குற்றச்சாட்டுகள் வந்து அப்போ அவங்க பதிவு போட்டிருந்தாங்க.
சார். நான் என்ன சொல்றேன், வெளியில வரப்ப ஆயிரம் பேசுவாங்க சார். ஒரு இடத்துல வந்திருக்கோம், நாளைக்கு அவங்க திமுக வந்து ஆளுங்கட்சி ஆகி கரெக்டா ஒரு வருஷம் சார் நிறைவு. அவங்க நாங்க ஓராண்டு சாதனை, நாங்க பெரிய திராவிட மாடல் ஆட்சி, தமிழ்நாட்டை நாங்க வந்து சொர்க்க பூமியா மாத்திட்டோம்னு அவங்க விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தா அதே நாள்ல நாளைக்கு நான் பாஜகவில் சேர்றேன். நியூஸ் சேனல்கள்ல நாளைக்கு அவங்களோட அரசாங்க விளம்பரங்களை விட அதிகமாக நான் பாஜகவில் சேர்ந்தது பேசும் பொருள் ஆகிறப்ப என்னை டிஃபேம் பண்ணுங்கிறதுக்காக அவங்க அஜெண்டா கொடுக்க தான் சார் செய்வாங்க. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒருத்தவங்களை சார்ந்து இருக்கிறப்ப அந்த கட்சியை நாளைக்கு உடன்படுவதற்காக செய்யதான் செய்வாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லா இடத்துலயுமே நான் கட்சியும் தான் பேசியிருக்காங்க, என்னையும் பேசியிருக்காங்கிறதை நான் கட்சியும் பேசியிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க, தலைவரை பேசியிருக்காங்கிறத விட என்னை நான் யார் எதிரி, நான் யாரை ஃபிக்ஸ் பண்றேன், அந்த இடத்துல நான் எங்க கொண்டு போய் பேசினா இது வெளியில போவோம், இதை எப்படி எடுத்துட்டு போக முடியும்னா நான் யோசிக்க முடியுமே தவிர அவர்கள் பேசுனாங்க இவங்க பேசுனாங்கிறதெல்லாம் கிடையாது. saattai dhuraimuruganங்கிறது வேற. இது வந்து கட்சி ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் எல்லா வகையிலும் தனிப்பட்ட முறையான விமர்சனங்களை மீறி நாளைக்கு எந்த வகையிலையும் இது ஏற்றுக்கொள்ள முடியாத பேச்சுக்களாக இருக்கிறது வேற. நீங்க யூடியூப் சேனல்ல சார் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, தமிழ்ல உங்க போட்டோ வச்சாலே நாளைக்கு நிறைய வியூஸ் போகுது, அதனாலே நான் உள்ள உண்மையிலேயே நிறைய பார்ப்பேன், தமிழ்ல என் போட்டோ இருக்கும், வீடியோ உள்ளார போய் பார்ப்பேன், ஒரு வார்த்தை என்னை பத்தி பேசியிருக்க மாட்டாங்க, ஆனா தமிழ்ல என் போட்டோ இருக்கும். அது அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்ல நாளைக்கு வியூஸ் போகணும்னு வச்சாங்கிற மாதிரி என்னைய பத்தி விமர்சனங்கள் பண்றது நிறைய இடத்துல போகுது, என்னை பத்தி கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது நிறைய இடத்துல போகுதுன்னா அது அவங்களோட யூடியூபை சார்ந்து அவங்க நாளைக்கு அதை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறப்ப அதை கொண்டுட்டு போகலாம் சார். நான் அதை சார்ந்து யோசிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு நீங்க உங்களை சார்ந்து நீங்க சொல்லக்கூடிய கருத்து கணிப்பை சார்ந்து இருக்கிற ஒரு கொஞ்சம் திமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறார், அவர் பாஜகவுக்கு ஆதரவா தான் இருக்கிறார். ஐபிடிஎஸ் அவர், ஆமா திருநாவுக்கரசு ஐபிடிஎஸ் அவர் வந்து இங்க கொஞ்சம் பாஜகவுக்கு ஆதரவா தான் இருக்கார்.
ஆ திருநாவுக்கரசு.
ஆனால் பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிறவரு நாளைக்கு இந்த வீடியோவை நாம் தமிழர் எடுங்கன்னு மிரட்டுறப்ப அவர் எடுக்கிறார். ஆனா நீங்க சொல்லக்கூடிய நீங்க சார் போட மாட்டாங்க சார்.
இல்ல இன்னும் நெறைய கட் இன்னும் நெறைய சேனல் இருக்கு இல்லையா? bjp சப்போர்ட் ஆ, நீங்க அங்க கொடுத்துருக்கலாம்ல.
நீங்க போ யாரு சார் கூப்பிட்டாதான் போக முடியும். நான் என்னைக்குமே ஒரு பழக்கம் முடியும். நான் எந்த நியூஸ் சேனலுக்கும் ஃபோன் பண்ணி நான் வரேன் என்ன பேட்டி எடுன்னு நான் எடுக்க மாட்டேன். அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன சமயத்தில் என்னை யார் தொடர்பு கொண்டு பேசுனாங்களோ நான் அவங்களுக்கு கொடுத்தேன். அதுலயும் நாளைக்கு எந்த இடத்துல நாளைக்கு நீங்க சொல்லக்கூடிய திமுக யூடியூப் சேனல்கள் மேலேயும் தான் இன்னைக்கு saattai dhuraimurugan நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவங்க யாருமே இது வரைக்குமே அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணல சார். அவங்க அதை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா நீங்க யாரை சார்ந்து இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களோ அவங்க பின் வாங்குறாங்க. அப்படிங்கிறப்ப நான் எந்த தளத்தை பயன்படுத்துறது நீங்களே சொல்லுங்க. நான் இன்னொன்னும் வெளிப்படையா சொல்றேன், கச்சத்தீவை மீட்டு தருவோம், மறுபடியும் நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம், கச்சத்தீவை மீட்டு தருவோம்னு சொன்னோம். இதே மாதிரி இராணுவத்தால எங்கேயுமே இளைஞ மீனவர்கள் எங்கேயுமே கைது செய்யப்படுறதில்ல. நடுவுல அப்படியே சிறை பிடித்தாலும் மீண்டும் நாளைக்கு கொண்டுட்டு வந்துடுறோம். தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு கடல் வழி போக்குவரத்தை உருவாக்கி கொடுத்துருக்கோம்னு சொல்லி தேர்தல் முடிந்த பிறகு கடலோர மாவட்டங்கள்ல எண்மண் எண் மக்கள் நடைபயணம் மாதிரி கடலோர மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே நாளைக்கு தலைவரை திரும்பி நடைபயணம் போக சொல்லி டெல்லியில இருந்து உத்தரவு. ஆனால் இந்த விஷயம் நாளைக்கு தெரிந்த ஒரு நபர் saattai dhuraimurugan போய் இதை அப்படியே சொல்லிடுறாரு. அவன் ஒரு பொது சேனல்ல போயிட்டு நாளைக்கு எங்களோட தலைவர் சீமான் வந்து தேர்தலுக்கு அப்புறம் இந்த மாதிரி கடலோர மாவட்டத்துல நடைபயணம் போறதா இருக்காருன்னு அதை பிரேக் பண்றான். அவங்க அதை செய்யறதாவே இல்ல, ஆனா நாங்க செய்ய போறோம் அப்படிங்கிற தகவல் இங்க இருந்து ஒருத்தர் சொல்றாரு, அவர் போய் அதை பொதுத்தளத்துல ஒடிக்கிறாரு. இப்ப நாளைக்கு எங்க தலைவர் அதை திரும்பி செஞ்சா என்ன சொல்லுவாங்க? நாளைக்கு அவர் காப்பி அடிச்சிட்டாரு, நாங்க தான் சொன்னோம், அதை எடுத்து அவர் செஞ்சிட்டாரு அப்படின்னு பேசுறதுக்காக நாளைக்கு செய்யறீங்க. நான் போய் உட்கார்ந்த இடத்துல நான் என்ன சித்தாந்தத்துக்காக போய் உட்கார்ந்தேனோ அந்த இடத்துல அதே ஸ்டாண்ட்ல தான் நின்று இருந்தேன். ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூலயாச்சும் யாரையாச்சும் எங்க தலைவரையோ இல்ல பிரதமரையோ நான் பேச விட்டுட்டு கம்முன்னு வந்தேன்னு ஒரு வீடியோ பைட் எடுத்து காட்டுங்க. உண்மையா இருப்பவர்களை உணர்ந்து நடந்தாலும் நீங்க நல்லது.
இப்ப வந்து
திரும்பி திரும்பி முத்திரை குத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்புறம் நீங்க மட்டும்தான் கட்சியில இருக்கணும்.
அப்ப வந்து பாஜகக்குள்ள நான் திமுக காரன் இல்ல அப்படின்னு நிரூபிக்க ஒரு போராட்டம் வந்து தேவைப்படுது உங்களுக்கு.
எனக்குன்னு இல்லை சார், எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அதிமுகல இருந்து வந்தவங்களுக்கும் தேவைப்படுது. இப்ப இந்த முன்னாள் எம்எல்ஏங்க ஒரு நாற்பது பேர் வந்தாங்கல்ல, அவங்களுமே ஒரு சில பேர் என்கிட்ட பேசுறப்ப அந்த வருத்தப்படுறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் ஈர்த்து வந்த தலைவர், நான் எவ்வளவு தடவை சொல்லிட்டேன், நான் ஈர்த்து வந்த தலைவர் அண்ணன் annamalai அவர்கள், அவருக்காக இந்த கட்சியில இருக்கிறேன். நாளைக்கு ஒரு சூழ்நிலையில் அவர்களும் என்னை உணரவில்லை, இல்லை இந்த கட்சியில நாளைக்கு எனக்கு பிடிமானம் இல்லாம போகுது அப்படின்னா நீட்டா வீட்டுக்கு போயிட்டு நன்றி வணக்கம்னு நான் எப்படி திமுகவிலிருந்து வெளியேறினப்ப கனிமொழிகிட்டையும் அதே மாதிரி வீட்டுக்கு போனேன். அக்கா வேணாம் நான் கிளம்புறேன், எனக்கு செட் ஆகல, திரும்பி உங்க கூட பயணித்தாலும் எனக்கு இந்த ஃபியூச்சர் பாலிடிக்ஸ்ங்கிறது எப்படி தெரியும், நான் நான் போறேன்னு நல்லபடியா போயிட்டு வாங்க. நீங்க எங்க இருந்தாலும் இன்னைக்கு எப்படி உங்க மேல பிரியமா இருக்கணும் அதே பிரியம் நீடிக்கும்னு சொன்னாங்க. அழகா சொல்லிட்டு வந்த மாதிரி தலைவர்கிட்ட அழகா சொல்லிட்டு வந்துருவேன். போய் திரும்பி வெளியில டிஃபேம் பண்ணணும் அசிங்கம் பண்ணணும்லாம் இல்ல, நீங்க அவரையே தான் அசிங்கப்படுத்துறாங்க. ஒரு மனுஷன் உண்மையிலேயே நான் சொல்றேன், நான்லாம் கலைஞரை பார்த்து வியந்திருக்கேன். அவர் வயசுக்கெல்லாம் நாலு வயசு நாலு மணிக்கு எந்திரிச்சிருவாரு, செல்ஃப் சேவ் பண்ணுவாரு, அஞ்சு மணிக்குள்ளார பேப்பர் படிச்சு முடிச்சிருவாரு, இருபத்தி நாலு மணி நேரம் சுத்துவாரு. எனக்கு தெரிஞ்சு எண்பத்தஞ்சு வயசு நடக்கிற வரைக்குமே அப்படிதான் இருந்தார். அதை சார்ந்து அதை விட நான் பயந்து பிரமிச்சு பாக்குறது கே என் நேரு. அந்த மனுஷன் எப்ப தூங்குறானே தெரியாது, நாயா பேயா சுத்திக்கிட்டே இருப்பா. அப்படி ஒரு நாளைக்கு அறுபது கல்யாணம் அட்டன் பண்ணுவார். நீங்க உண்மையிலே சில பேரை பார்த்து அரசியல்ல பொது வாழ்க்கையில பிரமித்த மாதிரி தலைவரோட உழைப்புங்கிறதெல்லாம் சத்தியமா மிஷின்னால கூட கொடுக்க முடியாது. நீங்க மூணு பேர் பிஎஸ்ஓங்க அவருக்கு இருக்கிறாங்க. நான் எலெக்ஷன் டைம்ல பார்த்தேன், பிஎஸ்ஓங்க கண்ணெல்லாம் அப்படியே வீங்கி போயிருக்கு, தூக்கமே இல்லை.
ஏன்பா அப்படின்னா அவர் தூங்குறப்ப தானே நாங்க தூங்க முடியுங்கிறாங்க. ஆனா அவர் அந்த மனுஷன் அந்த தூக்கத்தை தாண்டி ஓடுறாரு. நாளைக்கு எல்லா இடத்துலயும் அவருடைய தொகுதியை பாக்குறாரு, வேட்பாளர்கள் கூட்டணி கட்சி தொகுதிகளுக்கு போய் பிரச்சாரம் பண்றாரு. நடைப்பயணத்துல சார் ஒரு நாள் உடம்பு எவ்வளவு நாள் உடம்பு முடியாம போயிருக்கு தெரியுமா? ஒரு நாள் பிரேக் எடுத்தது இல்லைங்கிற மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற மனுஷனையே இந்த கட்சிக்குள்ளார இருக்கிறவங்க எல்லாம் புரணி பேசிக்கிட்டு தான் இருக்கான். எப்படா அவரை குளோஸ் பண்ணலாம், அந்த சீட்டை காலி பண்ணலாம்னு தான் இருக்கிறாங்க. அதுக்குன்னு என்ன அவர் வெளில போயிட்டாரா? சரி செய்யணும் கட்சியை, கட்சியை வளர்க்கணும், சரியான ஆட்களை போட்டு வளர்க்கணுங்கிற மாதிரி தான் நான் சொல்றது. நான் சார் என்ன இந்த மாதிரி பிராண்டிங் பண்றவர்களுடைய யோகிதை என்ன? நீங்க எல்லாம் கரெக்டா இருந்தா என்னை பேசுங்க, ஒழுங்கா இருக்கிற என்னைய விமர்சனம் செய்யாதீங்க. அப்புறம் அவன் அவன் பேரை வெளில தூக்கி போட்டான்னா அப்புறம் எவனும் நாளைக்கு கட்சிக்குள்ளார தலை கட்ட முடியும்.
ஓகே. இப்போ உங்களுக்கும் saattai dhuraimurugan அவர்களுக்குமே வந்து ஒரு பிரச்சனை போகுது. இந்த பிரச்சனையினால எக்ஸ் தளத்துல வந்து நீங்க ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்றீங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் குறித்து நிறைய அவதூறு பரப்பி நிறைய ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை வந்து இப்போ கட்சி பிரச்சனையா மாறி உங்களுடைய தலைவரை வந்து தாக்குறாங்களே நாம் தமிழர் கட்சிக்காரங்க, இது தேவையா?
இது எப்படி தனிப்பட்ட முறையான பிரச்சனைன்னு சொல்ல முடியும்? அதாவது இது ஆரம்பத்துல இருந்தே கட்சி பிரச்சனை தான். எனக்கும் அந்த ஆளுக்கும் அங்காளி பங்காளி சண்டையும் கிடையாது. அந்த நாய் திருச்சியில தான் வாழுதுங்கிறது எனக்கு ரொம்ப வருஷமா கழிச்சு தான் தெரியும். எனக்கு அவனை நான் நேர்ல கூட இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இதை சார்ந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து, அதாவது நான் தான் சொல்றேன்ல சார், ஒரு முக்கியமான பிரமுகர் ஒருத்தர் பாஜகவில் இருக்கவர் saattai dhuraimurugan பின்னாடி இருக்கிறார். இங்க நடக்கிறதெல்லாம் அவர் தான் சொல்றாரு. கோயம்புத்தூரில் வேட்பாளராக தலைவர் நிறுத்தப்பட்டப்ப கூட திமுகவும் அதிமுகவும் நாளைக்கு அண்ணன் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அங்க டம்மி கேண்டிடேட் போட்டிருக்காங்க. தி திராவிட கட்சிகள் எல்லாம் பாஜகவுக்கு அடிபணிஞ்சிருச்சு, எல்லாம் மறைமுக கூட்டணின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ போடுறாரு. இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த வீடியோவை போட சொல்றதே உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆளு. நீங்க அந்த வீடியோவை போடுற சூழ்நிலையில தான் உனக்கு தேவைங்கிற ஆதாயங்கள் வருது. இப்ப ஏன் உங்க சேனல்ல கூட தான் நாளைக்கு ஏதோ அவங்கள சார்ந்து போட்டீங்கன்னு சொல்லி உங்களை சார்ந்து விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சது. இது அவங்க ஒரு அஜெண்டா சார். அவங்க என்னமோ நினைச்சுக்கிட்டாங்க, நான் யாரை வேணாலும் சலிச்சிருவேன், என்ன வேணாலும் பண்ணிடுவேன், என்னை ஏத்தி யாரா பொது தளத்துல கருத்து வச்சிட முடியுமா, நான் பேசுறதுதான் சட்டம், நான் யாரை வேணாலும் ஒன்றும் இல்லாம. அதே தான் சவுக்கு சங்கரோட அதே ஸ்டைல், உன்னை அடையாளம் எல்லாம் பண்ண முடியும், உன்னை கேவலமா விமர்சனம் செய்ய முடியும், என்னாலதான் முடியும்னு நினைக்கிறாங்க. சில பேருக்கு பூனைக்கு மணி கட்டி தான் ஆகணும்னா கட்டி தான் ஆகணும். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றது, இது தனிப்பட்ட முறையான பிரச்சனை கிடையாது. பாஜக சின்னத்தை முடக்குச்சுன்னாங்க, தனிப்பட்ட முறையில தலைவர் annamalai பற்றி விமர்சனங்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதை சார்ந்து நாளைக்கு அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய மனைவியும் என்னுடைய தந்தையும் தனிப்பட்ட முறையில என்னையும் பற்றி விமர்சனங்கள் செய்ய ஆரம்பிச்ச பிறகுதான் உண்மையா தான் சார் பேசுனேன். நான் ஒன்னும் ஃபேப்ரிகேட் பண்ணல சார். இப்ப நான் சொல்றேன்ல, எனக்கு எங்க அப்பாவுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைங்கிறான். இவன் வந்து பார்த்தானா? நான் வேணா நேரில் ரெண்டு பேரும் இனிமேட்டு செல்ஃபி எடுத்து வேணா ஒரு நாள் ஃபேஸ்புக்ல போடுறேன், தூக்கு மாட்டிக்கிட்டு சாவறானான்னு கேளுங்க. ஆனா நாளைக்கு இவன் நான் இவனை பத்தி சொல்றதெல்லாம் உண்மையாச்சே இல்லைன்னு சொல்லு. நீ எதுவுமே செய்யல, ஜி ஸ்கொயரை மிரட்டி பணம் வாங்கலன்னு சொல்லு. இப்ப நாளைக்கு நீ நீ சவுக்கு சங்கர் ஜி ஸ்கொயர் அடிக்கிறப்பெல்லாம் நீ சவுக்கு சங்கர் அடிச்ச ஜி ஸ்கொயரை காப்பாத்தினா இப்ப ஜி ஸ்கொயர் கொடுத்த காசுல தான் ஆபீஸ் திறந்திருக்க இல்லைன்னு சொல்லு. நான் இதே மாதிரி கல்குவாரிகள்ல மிரட்டி பணம் வாங்குறது இல்லைன்னு சொல்லு. வசூல் பண்ணி மட்டுமே கட்சி நடத்துறாங்க, வசூலுக்காக தான் வேலையே, வேற எந்த வேலையுமே நீ உருப்படியா செய்யறது இல்லையே.
அப்படி இருக்கிறப்ப நீ கட்சி சார்ந்துதான் சார் இது பிரச்சனை. தனிப்பட்ட முறையில எனக்கும் அவனுக்குன்னா நான் தான் சார் எக்ஸ் தளத்துல பதிவு எடுத்துக்கிறேன், நான் போய் நேர்ல போய் வம்பிழுத்துட்டு வந்துருவேன்.
எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.